அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்த திருமண வயதில் ஆண் அல்லது பெண் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்களைச் சேர்ந்த ஆண்கள் தங்களுடைய நடுத்தர வயதை தாண்டியும் சில நேரங்களில் கள்ள தொடர்புகள் வைத்து கொண்டு இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய கள்ள தொடர்பானது கணவன் மனைவிக்கு மட்டுமல்லாமல் குழந்தைகளுடைய மனநிலையையும் பாதிக்கக்கூடியதாகவும் குழந்தைகளுக்கு ஒரு விதமான பயத்தையும் பதற்றத்தையும் தரக்கூடியதுமாக இருக்கும். இதுபோன்று திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் குழந்தைகளை வீட்டில் வைத்துக்கொண்டு கள்ளத் தொடர்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்களை அந்த தொடர்பில் இருந்து மிக எளிதாக பிரிப்பது எப்படி என்பதை பற்றி நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நடுத்தர வயதை தாண்டியும் திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை மறந்தும் தன்னுடைய உடல் இச்சைக்காகவும் பிற பெண்களின் மீதிருக்கக்கூடிய மோகத்தினாலும் கள்ளத்தொடர்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தந்தையை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மகன் அல்லது மகளாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய தந்தையினுடைய ஏதாவது ஒரு துணியை அவருக்கு தெரியாமல் பயன்படுத்திய துவைக்காத அழுக்கு துணியாக பார்த்து எடுத்துவிட வேண்டும். அவ்வாறு எடுத்த அந்த அழுக்கு துணியை மயானத்தில் இருக்கக்கூடிய கள்ளிச்செடியை உடைத்து அதனுடைய பாலினால் அந்த துணியை நன்றாக ஊற வைத்து சுருட்டி ஒரு திரி போல, அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சுருட்டி ஒரு திரி போல வெயிலில் போட்டு நன்றாக மூன்று நாட்கள் காய வைக்க வேண்டும். அந்த மூன்று நாட்களில் உங்களுடைய தந்தை பயன்படுத்திய அந்த துணியானது நன்றாக காய்ந்து திரி போல மாறிவிடும். அவ்வாறு மாறிய பிறகு அந்த திரியில் உங்களுடைய தந்தை யாரிடமிருந்து பிரிய வேண்டும் அல்லது கள்ளக்காதலரின் பெயர் தெரியவில்லை என்றால் எனது தந்தையுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய பெண் அல்லது பெண்கள் என்று அந்த திரியின் மீது கருப்பு நிற பேனாவினால் எழுதி அந்த திரியை வேப்ப எண்ணெய் கொண்டு எரிக்க வேண்டும். எரிக்கும் பொழுது அந்த திரியிலிருந்து எழும்பக்கூடிய புகையினை மயானத்தில் இருக்கக்கூடிய உடைந்து போன பானைகளின் ஓட்டில் பிடித்து அந்த கரியை தனியாக ஒரு வெள்ளை பேப்பரில் வலித்து எடுத்து வந்து உங்களுடைய தந்தையின் அணியக்கூடிய காலணி அல்லது உடம்பில் படக்கூடிய மற்ற பொருட்களின் மீது லேசாக மட்டும் தடவிவிட்டால் போதும். அதன் பிறகு உங்களுடைய தந்தையினுடைய மனநிலையில் நடவடிக்கைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பதினோரு நாளிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு ஏற்படக்கூடிய மாற்றமானது உங்களுடைய தந்தைக்கு இருக்கக்கூடிய தகாத உறவாகிய கள்ள தொடர்பை வெகு சீக்கிரமாக கத்தரித்துவிடும். இதை செய்வதனால் உங்களுடைய தந்தைக்கு உயிருக்கோ உடம்புக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. மிக எளிய முறையில் செய்யக்கூடிய மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய தந்தையின் தேவையில்லாத தொடர்பை நீங்களே சரி செய்து விடலாம். தேவையில்லாத கள்ளத்தொடர்பை நீங்களே முறித்து விடலாம். இதை செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். நாங்கள் எங்களுடைய தந்தையுடன் இல்லை, வெளியூரில் இருக்கிறோம், எங்களால் இதை செய்வதற்கும் வாய்ப்புகள் இல்லை, உங்களால் உதவ முடியுமா, உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை என்று சொல்லுகின்ற நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.